TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது போல சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் வணங்கான். இயக்குனர் பாலாவின் திரைப்படம். 6 வருடங்களுக்கு பிறகு அவர் இயக்கி இருக்கும் படம் இது. இந்த படத்தில் முதல்ல சூர்யா நடிக்கிறதா இருந்து ஷூட்டெல்லாம் நடந்த பின்னாடி, அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஷெட்யூல் முடிஞ்ச பின்னாடியும் அதுக்கப்புறம் சூர்யா அதில் நடிக்க முடியாதுன்னு சொல்லி மறுத்து வெளியேறதுனால அருண் விஜயை மறுபடியும் புக் பண்ணி இந்த படம் கொஞ்சம் தாமதமாக ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தை we house productions நிறுவனத்தின் சார்பாக தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி தயாரிச்சிருக்காரு. இவர் ஏற்கனவே மாநாடு, மிக மிக அவசரம் ஆகிய படங்களை தயாரித்தவர். இந்த படத்தில் அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ், ரிதா, ஷாயாதேவி, மிஸ்கின், அருள்தாஸ், சமுத்திரகனி, சேரன்ராஜ் மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. ஒளிப்பதிவு RP Gurudev, இசை GV Prakash, பின்னணி இசை சாம்சியஸ், பாடல்களை வைரமுத்து எழுதியிருக்காரு. படத்தொகுப்பு சதீஷ் சூர்யா, சண்டை இயக்கம் ஸ்டண்ட் செல்வம், எழுத்து இயக்கம் பாலா. பாலாவின் படங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அது அப்படியே 100% இந்த படமும் அப்படியே தான் அமைஞ்சிருக்கு. பிதா மகன் சூர்யா அண்டு விக்ரம் கேரக்டர் ரெண்டையும் ஒன்றா இணைச்சு ஒரு புது கேரக்டரை மோல்டு பண்ணி இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. அதுதான் அருண் விஜய். படத்து கதைக்களம் கன்னியாகுமரி. அருண் விஜய் ஒரு வாய் பேச முடியாத, காது கேளாத ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் சின்ன வயசில் அந்த ஊரில் ஒரு மீனவ குடும்பத்தில் பிறந்தவர். சுனாமி வந்தப்போ அவரோட அம்மா அப்பா பெற்றோர்கள் கூட பிறந்து இறந்துட்டாங்க. அதே மாதிரி அதே ஊரில் இருந்த ரீதா அப்படிங்கிற அந்த சின்ன பொண்ணு, அதுவும் சின்ன பொண்ணாக இருக்கும்போது அவங்களுடைய பெற்றோர் சுனாமியில் இறந்துட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் நின்று அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து அந்த கிறிஸ்துவ அமைப்புகள் அவங்க தான் அந்த கடைசியில் சுனாமியில் பாதிக்கப்பட்டவங்கள அனாதை குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்குறது ஒரு ஹோமெல்லாம் உடனே ரெடி பண்ணி அந்த ஹோமில் வளர்த்தாங்க. அவங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் அன்னை தம்பி அன்னை தங்கச்சி போல இருக்குன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரெக்கார்ட் கிரியேட் பண்ணி இவங்களை அன்னை தங்கச்சின்னு சொல்லியே கூப்பிட்டு போய் அவங்கள வளர்த்துட்டாங்க. இப்போ வளர்ந்து பெரிய ஆளாக இருக்காரு அருண் விஜய். எந்த வேலையும் இல்லை, ஆனால் ரொம்ப முன்கோபக்காரர், வழக்கம் போல் பாலா மாதிரியே. அவங்க தங்கச்சி ரீதா வந்து பக்கத்தில் ஒரு கடையில் பச்சை குத்துற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கு திடீர் திடீர்னு ரொம்ப கோபம் வருது. ஆனால் நியாயமான கோபம் தான். ஆனால் அவருக்கு பேச தெரியாதனால, காது கேட்காதனால அவருடைய எண்ணத்தை வெளிப்படையாக சொல்ல முடியல. அது நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருது. முதல்ல ஒரு திருநங்கைகளை தாக்குற ஒரு ரவுடிகள் டீமை இவர் போட்டு அடித்து உதச்சி துரத்துறாரு. அதுவும் அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஓடி போய் சரண்டர் ஆனாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நுழைஞ்சு போலீஸையும் அடித்து விட்டுருவாரு இவர். ஒரு போலீஸ் அடித்தது வெளியில் சொன்ன கேவலம் அப்படிங்கிறனால சொல்லாமல் விட்டுறாங்க. இவர் மேலே ஒரு பொய் கேஸை போட்டு ஜட்ஜு முன்னாடி கொண்டு போனால் அப்போ தான் அவருக்கே மற்ற அவருக்கே ஜட்ஜுக்கே அந்த போலீஸ்காரங்களுக்கே தெரியுது இவர் காது கேளாத ஒருத்தர். இங்கேயே லாஜிக் அடிபடுது, அது வேற விஷயம். உடனே இவர் வெளியில் விட்டுறாங்க. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்குறானேன்றதுக்காக இவருக்கு ஏதாவது வேலை கொடுப்போமே அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் ஒரு கண் பார்வையற்றவர்கள் பிளைண்டர் ஹோம் ஒன்று இருக்குது. அதில் வாட்ச்மேன் வேலை வாங்கி தர்றாங்க. அது ஹோமை நடத்துறது சாயாதேவி, வரலட்சுமியோட அம்மா. இந்த படத்தில் ஹீரோ ஒரு நடிப்புக்கு வந்துட்டாங்க. இப்போ சரத்குமார் குடும்பத்தில் மொத்தம் 5 பேர் இப்போ நடிக்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறோம். அந்த ஹோமில் அந்த பார்வையற்ற பெண்கள் குளிக்கிறத அங்கே வேலை பார்க்குற ஒரு 3 பேர் மறைஞ்சு மறைஞ்சு டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாத்ரூமில். அதை அந்த பொண்ணுங்க எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி இவர்கிட்ட உணர்த்துறாங்க, அதை சையால் உணர்த்துறாங்க. அதை இவரு பார்த்துறாரு, அருண் விஜய் பார்த்துறாரு. இவருக்கு கோபம் வெறி ஆயிடுச்சு. அதை 3 பேரில் 2 பேரை விரட்டி விரட்டி அடித்து ஒரு கொடூரமான முறையில் கொலை பண்ணி சுற்றுறாரு. போலீஸ் வந்து தேடுறது, யாராக கொலை பண்ணது பார்த்தா கடைசியாக இவரே வந்து சரண்டர் ஆகிறார். நான் தான் கொலை செஞ்சேன் அப்படிங்கிறார். அவங்க தங்கச்சிக்கு பயங்கர ஷாக்கு, எங்கள் அண்ணன் இப்படி பண்ணியிருக்காது அப்படிங்கிறார். ஆனால் நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிறார். இப்போ விஷயம் கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டில் ஆஜர் பண்ணால் ஏதாவது எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்குறாரு நீதிபதி மிஸ்கின். அவர் ரொம்ப கரார் பார்ட்டி. அப்படி இல்லை அப்படி சரி ஒரு 10 நாள் டைம் தரேன், அதுக்குள்ளே கேதர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவரை ஜெயிலில் வைக்கிறாங்க. இப்போ இந்த கேஸை டிஎஸ்பி சமுத்திரக்கனி விசாரிக்க வர்றாரு. அவரு தேடுறாரு, என்ன காரணத்துக்காக கொலை செஞ்சேன்னு கேட்டால் அவர் சொல்ல மாட்டேங்கிறார். அது என்ன அப்படிங்கிறத தேடுறாங்க சமுத்திரக்கனியும் போலீஸ் டீமும். இவரை கேட்டால் இவரை அடித்து கேட்டாலும் இவர் சொல்ல மாட்டேங்கிறார். இந்த கடைசியாக என்னதான் முடிவு அப்படிங்கிறதா அந்த படத்துடைய கதை சுருக்கம். பாலாவுடைய படங்களில் மிக சிறப்பானது அவருடைய இயக்கம்தான். 1% கூட குறைவில்லாத அட்டகாசமான இயக்கம் இந்த படத்துல அப்படியே இருக்கு. அந்த இயக்கத்தினால் தன்னுடைய மிகச்சிறந்த ஒரு படத்தை கொடுத்திருக்கிறார் அருண் விஜய். ஒரு காது கேளாத, வாய் பேச முடியாத அவர்கள் இந்த சைகை பாஷையில் பேசுவாங்க பார்த்தீங்களா, அதை அவ்வளவு அழகாக பேசியிருக்காரு. அதை அவர் சைகை பாஷையில் பேசுவது என்பது அது சைகையில் ஒரு செகண்ட் கூட நிறுத்தக்கூடாது, ஒரு செகண்ட் கூட நிற்க முடியாது, அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கணும். அதை ரொம்ப படித்து தான் கற்றுக்கிட்டு தான் அதை செஞ்சிருக்காரு. அந்த டெடிகேஷன் தான் அருண் விஜய்க்கு ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு அவர். அதனுடைய கோபம், முன்கோபத்தை காட்டுற இடம், சண்டை காட்சிகள்லாம் அப்படி ஒரு பரபரப்பு, அப்படி ஒரு அடிதடி, இப்படி ஒரு வெட்டு குத்தெல்லாம் இந்த அளவுக்குலாம் இருந்தால் நம்மளால தாங்க முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு தாக்கியிருக்காரு சண்டை காட்சிகள்ல. அதே சமயம் அவர் தங்கச்சி மேலே இருக்கிற பாசம், அவர் தங்கச்சியை தேடி அலைஞ்சு கடைசியை கண்டுபிடிக்கும் போது அவர் காட்டுற அந்த பாசம் இருக்கு பார்த்தீங்களா, பேச முடியாது. பேசுகிறவனுக்கு என்ன வேணாலும் பேசலாம், பேச முடியாது. அவங்க விடுறது கண்ணீர் மட்டும்தான் விட முடியும். அதான் அந்த தங்கச்சியை பார்த்தோன்னே சொல்கிற அந்த பாசம்லாம் ரொம்ப அற்புதம். அந்த காட்சிகள்லாம் நமக்கே ஒரு மாதிரி மனசை ஒரு மாதிரி உருக்கிருச்சு. சிறப்பான ஒரு நடிப்பை காமிச்சிருக்காரு அருண் விஜய், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ரோஷினி பிரகாஷ் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அவங்க அறிமுக காட்சி இருக்கு பாருங்க. எந்த ஒரு இன்றைக்கு இருக்கிற யூத் டைரக்டர்கள் கூட இந்த மாதிரி எல்லாம் வைக்க முடியாது. அவ்வளோ அழகான ஒரு கேரக்டர் ஸ்கெட்ச் அந்த பொண்ணுக்கு. ரொம்ப தெனாவட்டா ரவுடித்தனம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இவரை லவ் பண்ணுது, ஆனால் இவனுக்கு அது புரியல, இவர் அந்த மென்டாலிட்டிலே இல்லை, அதை எப்படி சொல்லித் தரணும்னு அந்த பொண்ணுக்கு தெரியல. இதில் அந்த பொண்ணையை போட்டு இவர் அடி அடி நடிக்கிறாரு. ஆனால் அதையும் தாங்கிட்டு லைட்டாக ஒரு பக்கத்தில் வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க சொல்லு, நான் மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு அவ்வளோ கிண்டலாக சொல்லுது. அது ரோஷினி பிரகாஷ் பிரமாதமான அழகு. அதோட அந்த பொண்ணோட உடை வடிவமைப்பு இந்த படத்தில் செம. அந்த ட்ரெஸ்ஸில் அவ்வளோ அழகாக இருக்குது அந்த பொண்ணு பார்க்குறதுக்கு. அதை வச்சு இன்னொரு ஹீரோயினாக எரிதான்னு ஒரு பொண்ணு, தங்கச்சி கேரக்டர். சும்மா அழுது தீர்த்துருச்சு, படம் முழுக்க அழுது தீர்த்துருச்சு. எங்கள் அண்ணன் இப்படி செஞ்சிருக்க மாட்டார், செஞ்சிருக்க மாட்டார். அந்த இடைவேளைக்கு பின்னாடி இந்த பொண்ணு அழுகையிலே தான் படமே நகருது. பாவம், அப்படி ஒரு அழுகையை ஒரு சிறந்த நடிப்பை காட்டிச்சிருக்கா அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் படத்தில் நடித்தவங்க சமுத்திரக்கனி டிஎஸ்பியாக நடிச்சார். ஒரு கெத்தாக கம்பீரமாக வந்து எப்படியாவது விசாரணை பண்ணி இது கேஸை முடிக்கணுமே அப்படின்னு ஒரு ஆர்வத்திலையும் வெறியிலையும் அவர் செய்கிற செயல்கள் ஒரு போலீஸ்காரனுக்கு உரித்தானதாக இருக்குது. அவர் மற்ற நடிகர்கள், அது பாதிரியாராக நடித்தவர், அவர் ரொம்ப பாராட்டுறவர். ஒரு அமைதியாக முகத்தை காட்டினா கூட அது ஒரு நடிப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு நல்ல நடிப்பு. அப்புறம் சாயாதேவி ஒரு அமைதியான ஹோம் மேக ஒரு ஹோம் நிர்வாகியாக நடிச்சிருக்காங்க. மிஸ்கின் ஒரு நேர்மையான ஒரு ஆஃபீஸர், நேர்மையான ஜட்ஜு. என்னை மயிலாடுன்னு கூப்பிடாதீங்க, லார்ஷிப்னு கூப்பிடாதீங்க, சார்னு கூப்பிடுங்க, இல்லை ஐயான்னு கூப்பிடுங்க, அப்படிலாம் கூப்பிடணும் இல்லை, சட்டத்தில் இடமே இல்லை அப்படி சொல்லி ஓப்பனாக ஒரு மைக்கில் அடிச்சிட்டார். இப்போ தான் படம் பார்க்குற எல்லாத்துக்கும் இப்போ தான் அது புரியும் போல இருக்கு. அதனால் அவருடைய அந்த கடைசி கம்பீரமாக அவர் தீர்ப்பு சொல்கிற இடத்துல அவருடைய குரலே நமக்கு ஒரு நடிப்பு மாதிரி தெரியுது. கங்க்ராட்ஸ் மிஸ்கின் சார். மொத்தம் நடிப்பெல்லாம் விட்டு அதுக்கு அடுத்து தாண்டி ஒளிப்பதிவு ஆர்பி குருதேவ் முதல்ல கடைசி வரைக்கும் அப்படி ஒரு நீட்டான ஒரு ஒளிப்பதிவு. எந்த ஒரு ஃபர்ஸ்ட் சீனில் ஒரு மாதிரி, செகண்ட் சீனில் ஒரு மாதிரி, அடுத்த சீனில் ஒரு மாதிரி எல்லாம் இல்லை, ஒரே மாதிரியான ஒளிப்பதிவு கடைசி வரைக்கும் அப்படியே வந்திருக்கு. அதுலேயும் இடையில அப்பப்போ கன்னியாகுமரி கடல் பகுதிகளையும் அந்த கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை இதையெல்லாம் அழகாக காட்டும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அதோட ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரையும் அழகாக காட்டினது, சண்டை காட்சிகளை பரபரப்பாக படமாக்கி இருக்கிறது, பாடல் காட்சிகள் மாண்டேஜ் ஷாட்ஸை அழகாக தொகுத்து வழங்கியிருக்காரு. ரொம்ப ரொம்ப பாராட்டணும் ஒளிப்பதிவாளர். அடுத்து ஸ்டண்ட் இயக்குனர் தான். இப்போ போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்காங்க. இப்படி ஒரு சண்டை காட்சியை நீங்கள் பாலாவன் படத்தில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். வேற எந்த படம் யாருடைய படத்துலையும் இதை பார்க்க முடியாது. அப்படி ஒரு சண்டை காட்சி, வெறித்தனமான சண்டை காட்சிகளை உருவாக்கியிருக்கார் ஸ்டண்ட் சில்வா. அவர் அடுத்த இசை ஜிவி பிரகாஷ் பாடல்களுக்கு மட்டும் போட்டிருக்காரு. 4 பாடல்கள் இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு மனசில் நிற்கலை. ஒரே ஒரு பாட்டு யாரோ யாரோ ஒரு பாட்டு ரொம்ப கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, ஒரு மனசை உருக்கிற மாதிரி இருக்குது.
பின்னணி இசை சாம்சியஸ் போட்டு தாக்கியிருக்கார் மனுஷன். அவர் எப்போ இப்போ அதிகப்படியான திரைப்படங்களே பின்னணி இசை அமைக்கிறது சாம்சியஸ் தான். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு எடிட்டிங் பண்ணவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணாங்க தெரியல. சதீஷ் சூர்யா டீம் அவ்வளோ கஷ்டமாப்பா. அது சண்டை சீன்லாம் அது அவ்வளவு கட்டு கட்டு கட்டுன்னு எடுத்து வச்சிருக்காரு பாலா. எப்படி அதெல்லாம் தொகுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் அது மிக பிரமாதமாக சண்டை காட்சிகளை தொகுத்து கொடுத்துருக்காரு. அதுக்காகவே அவர் ரொம்ப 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 பாராட்டணும். அதோட பாடல் காட்சி கோணங்கள் இருக்கு பாருங்க, அது பாலாவோட படத்தில் மட்டும்தான் ஸ்பெஷாலிட்டி அப்படி சொல்லலாம். ஒரு அட்டகாசமான ஒரு எதிராக ஒருத்தர் பேசுறாருன்னா அவருக்கு பேசி முடிச்ச உடனே அதுக்கு எதிராக பேச அது பேசி வாங்கினவர் அதுக்கு ரெஃப்ளெக்ட் பண்ணணும்ல, அது ஒரு அழகா அப்படியே காட்டியிருக்காங்க. உண்மையாக இந்த திரைப்படம் வந்து இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்க இயக்கம் புதுசாக வர இயக்குநர்களுக்கு ஒரு சிறந்த பாடம். நிச்சயமாக அவங்க புதுசாக யார் சினிமாவுக்கு வந்தாலும் பாலாவோட படங்கள் தொடர்ந்து ஒரு பாடமாக தான் இருக்கும். கதை வேற, இயக்கம் வேற. நான் சொல்கிறது கதை மட்டும்தான். கதை அவ்வளவு அழகான கதையை விட்டுருங்க, இயக்கம் மட்டும் அவ்வளோ அழகான இயக்கத்தை அவர் பண்ணியிருக்காரு. மொத்தமாக படம் பார்க்க போனால் நமக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுக்கணும். ஆனால் இது பிதாமான்னு கொடுத்த ஃபீலிங்கோ அது மற்ற படங்கள் கொடுத்த ஃபீலிங்கோ வரலை. அது ஏன்னு தெரியல, அது ஏதோ ஒரு மிஸ்ஸிங். ஆனால் படத்தில் வசனங்கள் மிக சிறப்பாக தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல அந்தகம்னு சொல்லுவாங்கல்ல, சாதாரண சுச்சுவேஷன் காமெடி சொல்லுவாங்க. அது மாதிரி சுச்சுவேஷன் காமெடியிலே இந்த படத்தில் ரொம்ப சிரிப்பு வருது. அதில் நானாக தான் நான் வந்து சரணடைஞ்சு அவங்க என்ன பிடிச்சாங்க, என்னை பிடிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு அசால்ட்டாக சொல்லுவார் அருண் விஜய். அதை கேட்டு அப்படி ஒரு கைதட்டல். அதுக்கு அடுத்து மிஸ்கின் சொல்கிற வார்த்தை, அப்போ ஆய்வாளர் ஆயவே இல்லையா அப்படின்னுவார். அதுக்கு அதை விட கைதட்டல். ஒரு அந்தகமான ஒரு வசனத்தை எப்படி நீங்கள் உச்சரிக்கிறீங்களோ எப்படி சொல்கிறீங்களோன்றதுல தான் ஒரு காமெடி இருக்குது. அதில் இந்த படத்தில் நிறைய காமெடிகளை பாலா சேர்த்துருக்கார். அதுதான் இயக்குனர் திறமை. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த படம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கதை வந்து அந்த அளவுக்கு சிறந்த கதை அல்ல. அதுலேயும் அந்த பார்வையற்ற பெண்கள் குளிக்கிற சீன் அவ்வளவு விட்டு படம் மாதிரி காட்டணும்னு அவசியமே கிடையாது. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை இருக்கு பாலாவுக்கு? அது ரொம்ப விட்டு படம் எடுக்கிற மாதிரி தான் காட்டியிருக்காரு. அந்த அளவுக்கு விஸ்தாரமாக காட்டணும்னு அவசியமே கிடையாது. அதை காட்டினது ரொம்ப தவறு அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணிக்கிறோம். அதனால தான் இந்த படத்தோட கதையை நாங்கள் சிறந்த கதைன்னு சொல்லலை. ஆனால் சிறந்த இயக்கம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு யூபிஐ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அது படத்துக்கு போனால் கண்டிப்பாக மண்டையடி தலைவலி எல்லாம் சேர்ந்து வரும். ஏன்னா அந்த படத்தில் சண்டை காட்சிகளும் அதுக்கு போடப்பட்டிருக்க பின்னணி இசை அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் பாலா பட ரசிகர்கள் கண்டிப்பாக அந்த படத்தை போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.